ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் செய்யறதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருவி அலசி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 2 கைப்பிடி முருங்கைக்கீரை அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். மிளகு பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். உரிச்ச பூண்டு 4-5 சின்ன வெங்காயமும் அது கூடவே சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக துருவின இஞ்சியும் சேர்த்து 1.5 கப் சேர்க்கல, 2 கப்பாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்து குக்கரில் மூடி போட்டு மூடி ஒரு சவுண்டு விட்டுக்கணும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து வச்சுக்கலாம். இது ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் இப்போ தண்ணி 3 கப்பாகவே சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு இப்படி தான் நல்லா சத்து மிகுந்தது. மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததும் திறந்து பார்த்தா நல்லா கமகமன்னு வாசனையாக வருது. இதை எடுத்து வடிகட்டிக்கலாம் ஒரு ஃபில்ட்ரு வச்சு. இந்த வடிகட்டின இந்த கீரை ஜீரகம்லாம் எடுத்து அதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் அந்த வடிகட்டின தண்ணியை கொஞ்சம் அது கூட ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து மறுபடியும் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிட்டா கால்சியம் சத்து நிறைய கிடைக்கும். குழந்தைங்களும் டெய்லியும் சாப்பிட்லாம், நம்ம பெரியவங்களும் டெய்லியும் செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் இது.